அன்பு மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் வணக்கம். எஸ்ஐ கேஸ் தொடர்பான அப்டேட் என்ன சார்னு சொல்லி மாணவர்கள் தொடர்ச்சியாக கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. அது தொடர்பாக தான் இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா அடுத்த செலெக்ஷனுக்காக தயாராகி கொண்டிருக்கிற மாணவர்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வராமல் தாமதமாவதற்கு காரணமே இந்த கேஸ் தான். இல்லைனா இந்த நோட்டிஃபிகேஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குலேயே வந்திருக்கும், சரிங்களா? அதனால் படிக்கக்கூடிய மாணவர்கள் ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருக்கிறதே இந்த கேஸ் அப்டேட் தான். ரொம்ப சந்தோஷமான விஷயம் என்னென்னா இந்த கேஸ் ரொம்ப சீக்கிரமாகவே முடிய போகுதுப்பா. ஏன்னா நிறைய அரசியல் கட்சி தலைவர்கள் எல்லாமே இந்த கேஸ் தொடர்பாக தலையிட்டு தங்களுடைய கண்டனத்தை அரசுக்கு எதிராக தெரிவித்து வருவதனாலும் தமிழக அரசு ஒரு அழுத்தத்தை கொடுத்துருக்குது. அதனால தான் இந்த கேஸ் வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமாக லிஸ்ட் ஆகிருக்கு. இது ரொம்ப சீக்கிரமாகவே முடிய போகுது. நேற்றைய தினம் கோர்ட்டில் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, இருபத்தைந்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துக்குள் நீங்கள் ஃபைனல் செலெக்ஷன் லிஸ்ட்டை சப்மிட் பண்ணணும் அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் டிஎன்யூஎஸ்ஆர்பி தரப்பில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தைந்து ஜாயின்ட் ரிக்ரூட்மெண்ட்டுக்கான வேக்கன்சி ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு இருப்பதாகவும் அது தொடர்பான நோட்டிஃபிகேஷன் இன்னும் தாமதமாவதற்கு காரணமும் இந்த கேஸ் தான் அப்படின்றதையும் சொல்லியிருக்கிறாங்க, சரிங்களா? அட்வொகேட் ஜெனரல் சொல்லியிருக்கிறாரு. அடுத்த ஹியரிங் இருபத்தஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு சொல்லியிருக்கிறாங்கப்பா. அதுக்குள்ளார ஃபைனல் செலெக்ஷன் லிஸ்ட்டை வந்து சப்மிட் பண்ணணும் கோர்ட்டில் அப்படின்றதையும் கோர்ட்டு தரப்பில் சொல்லியிருக்கிறாங்க. அதனால் ரொம்ப சீக்கிரமாகவே இந்த கேஸ் வந்து முடிஞ்சிடும். நீங்கள் சப் இன்ஸ்பெக்டருக்காக படிச்சுட்ருக்கிறீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வரப்போகிற நோட்டிஃபிகேஷன் ரொம்ப சீக்கிரமாகவே வந்துடும், சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் இந்த மாதம் ஒரு மிகப்பெரிய அப்டேட் இருக்குன்னு சொல்லியிருந்தீங்களே சார், அது என்ன சார் அப்படின்னு சொன்னீங்கன்னா, இந்த மாதமே இந்த கேஸ் முடிஞ்சிடும். முடிஞ்சதுக்கப்புறம் ஃபைனல் செலெக்ஷன் லிஸ்ட்டை அவங்க லிஸ்ட்டு பண்ணிவிடுவாங்க. வெப்சைட்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான நோட்டிஃபிகேஷனுமே இன்டிமேஷன் பண்ணி உங்களுக்கான மாடல் கொஷின் பேப்பர்ஸை அப்டேட் பண்ணிவிடுவாங்க, சரிங்களா? சிலபஸ்ஸு, மாடல் கொஷின் பேப்பர் இது எல்லாமே இந்த மாதமே அப்டேட் ஆகிடும் அப்படின்றது தான் அந்த தகவல், சரிங்களா? அதனால் சப் இன்ஸ்பெக்டருக்காக படிச்சுட்டு இருக்கிற மாணவர்கள் சீக்கிரமாக உங்களுடைய ப்ரிப்பரேஷன் வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். இருக்கக்கூடிய இந்த நான்கு மாத காலம், சரிங்களா, கிட்டத்தட்ட நான்கு மாத காலம் தான் இருக்குது. நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் ஆகிடுச்சுன்னா மூணு மாதத்தில் ரிட்டன் எக்ஸாமினேஷன் நடத்தி முடிச்சிருவாங்க. இந்த நான்கு மாத காலம், இன்னும் நான்கு மாத காலம் இருக்குது உங்களுக்கு டைம். இந்த நான்கு மாத காலத்தை சரியான முறையில் பயன்படுத்துவதற்காக நம்ம காக்கியின் காதலன் காவலர் பயிற்சிக்குழுவின் சார்பாக ஒரு புதிய சப் இன்ஸ்பெக்டர் டெஸ்ட் சீரியஸை ஆரம்பிச்சிருக்கிறோம். இதுக்கு முன்னாடி காவல் சிங்கம் அப்படின்ற பேட்சை நம்ம ஆரம்பித்து ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போனோம். கிட்டத்தட்ட காவல் சிங்கம் டெஸ்ட் சீரியஸ் கம்ப்ளீட்டாக முடிஞ்சிடுச்சு. தற்பொழுது புதிதாக சப் இன்ஸ்பெக்டர் டெஸ்ட் சீரியஸ் அப்படின்ற பேட்சை வந்து நம்ம ஓப்பன் பண்ணியிருக்கிறோம். இருக்கக்கூடிய இந்த நான்கு மாத காலத்தை எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி யோசித்து இந்த திட்டத்தை நாங்கள் வடிவமைச்சிருக்கிறோம். இந்த நான்கு மாத காலம் தான் சார் இருக்குது, இப்போ படிக்க ஆரம்பித்தா படிச்சிடலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் மேலே நம்பிக்கை வச்சு இந்த சரியான திட்டத்தை பின்பற்றி நீங்கள் படிச்சிங்கன்னா நிச்சயமாக ரிட்டன் எக்ஸாமினேஷனில் நல்ல மார்க்கை வந்து நீங்கள் ஸ்கோர் பண்ண முடியும். இருக்கக்கூடிய இந்த காலத்தில் நம்ம சிலபஸ் படி படிக்க முடியாது. ஸ்டாண்டர்ட் வைஸ் படித்தோம்னா நிச்சயமாக நாலு மாத காலத்தில் நம்ம சிலபஸை கம்ப்ளீட் பண்ணி ரிட்டன் எக்ஸாமினேஷனுக்கு தயாராகிடலாம். சரியான முறையில் ரிவிஷனும் பண்ணிடலாம். அதனால் நீங்கள் சரியான திட்டத்தை ஃபாலோ பண்ணி படிச்சிங்கன்னா நிச்சயமாக எக்ஸாமை கிளியர் பண்ணிடலாம். நம்ம டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கு ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி டீட்டெயில்ஸ் கேட்டுக்குங்கப்பா. தேங்க்யூப்பா.